Welcome to T N P S C Maths. நான் உங்கள் ஜெயபால். வணக்கம். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் இப்போ ரீசண்டாக ஒரு செய்தி வெளியிட்டிருக்கு. எது ரிலேட்டடாக பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு இன்ஃபர்மேஷன். ஃபஸ்ட்டு ஒன்று டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கான அந்த ஆனுவல் பிளானர் ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, மாற்றம் பண்ணியிருக்காங்க, நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் என்ன அப்படிங்கிற பார்ப்போம். ரெண்டாவது இன்ஃபர்மேஷன் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே முக்கியமானது, குரூப் டூ குரூப் டூ ஏல என்ன மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற இந்த இன்ஃபர்மேஷன் ரெண்டுமே முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் அவங்க கொடுத்துருக்க சர்க்குலர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான தேர்வு கால அட்டவணை இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிடப்பட்டது. தற்பொழுது தேர்வ தேர்வர்களின் நலன் கருதியும் தெரிவின் முறைகளை விரைந்து செயல்படுத்தவும் தொழில்நுட்ப பதவிக்காக நடத்தப்படும் பல்வேறு தேர்வுகளை ஒருங்கிணைத்தும் ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள், அதாவது தேர்வு டூ ஏயில் அடங்கிய பதிவுகளுக்கான தேர்வு திட்டத்தை மாற்றி அமைத்தும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான தேர்வு கால அட்டவணை திருத்தி அமைக்கப்பட்டது. அவ்வாறு திருத்தி அமைக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான தேர்வு கால அட்டவணை தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. ஓகேவா? இப்போ இந்த இதில் ஃபஸ்ட்டு விஷயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான தேர்வு கால அட்டவணை பார்த்தோம் அப்படின்னா திருத்தி அமைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒருங்கிணைந்த குடிமை பணி குரூப் டூ ஏல என்ன மாதிரி மாற்றம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ அவங்க ரிவைஸ் பண்ணி ஆனுவல் பிளானர் கொடுத்தது இந்த இதுதான். இப்போ பழைய பிளானர் பார்த்தோம் அப்படின்னா வேக்கன்சியில் இங்கே குரூப் ஃபோரில் வந்துட்டு எவ்வளோ வேக்கன்சின்னு மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. பட் இங்கே கரெக்டாக ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலுன்னு மென்ஷன் பண்ணியாச்சு. அடுத்து next date of examination, date of notification அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இங்கே நோட்டிஃபிகேஷனும் எந்த மந்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மாதிரி மந்த்து தான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இது ஓல்டு. அதே போல் டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் பார்த்தாலும் மந்த்து அந்த இயர் இதுதான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அப்போ இப்போ ரிவைஸ் பண்ணதில் என்ன போட்டிருக்காங்க, எக்ஸாக்டாக எந்த பர்டிகுலர் டேட்டில் இங்கே நோட்டிஃபிகேஷன் வெளியிடுவோம், எந்த பர்டிகுலர் டேட்டில் எக்ஸாம் நடக்கும், இதை முதற்கொண்டு தெளிவாக கொடுத்துட்டாங்க. இது ரிவைஸ் பண்ணதில். ஓகேவா? இப்போ இதில் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி குரூப் டூ குரூப் டூ ஏல ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் என்னைக்கு நடக்கும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிட்டாங்க. என்னைக்கு நடக்குது? ஆக்சுவலாக நோட்டிஃபிகேஷன் இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து இருபத்தெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எக்ஸாம் நடக்கும். ஓகேவா? எவ்வளோ போஸ்ட்டு? ரெண்டாயிரத்தி முப்பது போஸ்ட்டு. ஓகேவா? இப்போது இந்த குரூப் டூ குரூப் டூ ஏல என்ன மாற்றம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம்.
இப்போ இதுக்கு அடுத்து இதிலே ரிவைஸ்டு சிலபஸ்லேயே ரிவைஸ்டு ஆனுவல் பிளானர்லேயே என்ன கொடுத்துருக்காங்க, இதுதான் வந்துட்டு ஒவ்வொரு எக்ஸாமும். இப்போ குரூப் ஒன் எக்ஸாம் இருந்தால் என்ன மாதிரி கண்டிஷனில் இங்கே நடக்கும் அப்படிங்கிறத நோட் நோட் பண்ணியிருப்பாங்க. நம்பர் ஆஃப் பேப்பர் என்ன, அதாவது ப்ரிலிம்ஸ்க்கு நம்பர் ஆஃப் பேப்பர் ஒன்று. அதாவது இது வரைக்கும் இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷனாக பார்க்காதவங்க இதை எப்படி நம்ம பார்த்து என்ன விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு நான் சொல்கிறேன். தெரிஞ்சவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ இதில் நம்பர் ஆஃப் பேப்பருங்கிறது ஒரு பேப்பர் இருக்கும். பேப்பர் டீட்டெயில்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பேப்பர், பேப்பர் ஏல பார்த்தோம் அப்படின்னா ஜென்ரல் ஸ்டடீஸ் இருக்கும். பேப்பர் பியில் ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டி அப்படிங்கிறது இருக்கும். எல்லாம் டிகிரி லெவல் எஸ்எஸ்எல்சி லெவலில் இருக்கும். இதில் இங்கே தான் நீங்கள் கவனிக்கணும். என்ன அப்படின்னா இந்த டிஸ்கிரிப்டாக அப்ஜெக்டிவ் அப்படிங்கிறபோது ப்ரிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் குரூப் ஒனில் அப்ஜெக்டிவ் டைப் தான், ரெண்டுமே குவாலிஃபைங் எக்ஸாம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி குவாலிஃபைங் எக்ஸாமாக ஸ்கோரிங் எக்ஸாம். குவாலிஃபைங் எக்ஸாம்னா நம்ம ப்ரிலிம்ஸ் எழுதிட்டு எதுக்கு குவாலிஃபை ஆகும், மெயின் எக்ஸாமுக்கு குவாலிஃபை ஆகும். ஸோ இந்த கான்செப்ட் தான். ஓகேவா? இதே போல் தான் ஒவ்வொரு எக்ஸாம்லையுமே இதை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போ நம்ம கவனிக்க வேண்டியது குரூப் டூ குரூப் டூ ஏல என்ன மாற்றம் பண்ணியிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு குரூப் டூ எடுத்துட்டோம் அப்படின்னா குரூப் டூ குரூப் டூ ஏல காமனாக ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் நடக்கும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு மென்ஷன் பண்ணிருக்கிறது ப்ரிலிம்ஸ் எக்ஸாமுக்குரியது. ரெண்டுக்குமே காமனான ப்ரிலிம்ஸ் எக்ஸாம், குரூப் டூக்கும் குரூப் டூ ஏக்கும் காமனான ப்ரிலிம்ஸ் எக்ஸாம். இது நம்மளுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சது தான். இப்போ இதில் மூணு கேட்டகரியில் இருக்கும். ஃபஸ்ட்டு ஜென்ரல் ஸ்டடீஸ் இருக்குது, அடுத்து ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டி இருக்குது, அடுத்து ஜென்ரல் தமிழா ஜென்ரல் இங்கிலீஷ், இந்த மாதிரி மூணு கேட்டகரியில் இருக்கும். எல்லாமே என்ன லெவல் அப்படிங்கிற, இப்போ டிகிரி லெவலாக எஸ்எஸ்எல்சி லெவலாக அப்படிங்கிற மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது மூணுமே அப்ஜெக்டிவ் டைப் தான். ஓகே, அப்ஜெக்டிவ் டைப்னா என்ன, அதில் நாலு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த நாலு ஆப்ஷனில் ஏதாவது ஒரு ஆப்ஷன் கரெக்டாக இருக்கும், அது நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓஎம்ஆரில் ஸ்டார்ட் பண்ணுவோம். இது எல்லாமே குவாலிஃபை எக்ஸாம். குவாலிஃபை எக்ஸாம்ங்கிறது எதுக்கு குவாலிஃபைடு, மெயின் எக்ஸாமுக்கு குவாலிஃபைடு. ஓகேவா? இப்போ அடுத்ததான் நம்ம கவனிக்க வேண்டியது, காமனாக ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் வச்சுட்டு குரூப் டூவும் குரூப் டூ ஏவும் காமனாக ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் வச்சுட்டு இதில் மெயின் எக்ஸாம் மட்டும் ரெண்டாக பிரிச்சுட்டாங்க. ஓகேவா? மெயின் எக்ஸாம் என்ன, இப்போது குரூப் டூக்கான மெயின் எக்ஸாம் எப்படி நடக்கும், பேப்பர் வந்து நம்பர் ஆஃப் பேப்பர் ரெண்டு இருக்கும். ஃபஸ்ட்டு பேப்பர் பார்த்தோம்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு. ஓகேவா? எப்பவுமே காமனாக தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்கும். அது எஸ்எஸ்எல்சி லெவலுங்கிறது தான். ஆனால் என்ன மாடல் அது, டிஸ்கிரிப்டிவ். இப்போ ஃபஸ்ட்டு அப்ஜெக்டிவ் சொன்னேன். அப்ஜெக்டிவ்னா என்ன, நாலு ஆப்ஷன் கொடுத்து அதில் ஒரு ஆப்ஷன் செலக்ட் பண்ணுறதா இருக்கும். அதே இது டிஸ்கிரிப்டிவ் அப்படின்னா ஜஸ்ட் கொஸ்டின் தான். இப்போ நம்ம வந்து காலேஜில் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி தான். ஏன்னா ஒரு கொஸ்டின் கேட்பாங்க, அதற்கான ஆன்சர் அவங்க ஒரு குறிப்பிட்ட வரியில் வந்துட்டு கேட்பாங்க. இந்த வரிக்குள்ளே வந்துட்டு இதை ஆன்சர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அங்கே அந்த நாலு ஆப்ஷன் இருக்காது, நம்ம தான் வந்து சென்டென்ஸில் எழுதணும். இதான் டிஸ்கிரிப்டிவ் அப்படிங்கிறது தெரியும். ஓகேவா? அப்போது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்துட்டு எதில் நடக்குது, டிஸ்கிரிப்டிவ் டைப்பில். இது ஜஸ்ட்டு என்ன குவாலிஃபைங் எக்ஸாம் தான். ஓகேவா? ஸோ இதில் குவாலிஃபை நாற்பது மார்க் எடுக்கணும் அப்படிங்கிற கான்செப்ட் இருக்கும். இது நம்ம குவாலிஃபை ஆகிறோம் அப்படின்னா தான் அடுத்து ஜென்ரல் ஸ்டடீஸ் பேப்பருங்கிறதே அவங்க கரெக்ஷன் பண்ணுவாங்க. இப்போ இதில் ரெண்டாவது ஜென்ரல் ஸ்டடீஸில் என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க.
டிகிரி லெவலுங்கிறது கொஸ்டின் இருக்கும். அதே போல் டிஸ்கிரிப்டிவ் டைப் தான். ஓகேவா? இதுதான் ஸ்கோரிங். ஓகேவா? அப்போ இதில் எந்த அளவுக்கு நம்ம ஸ்கோர் பண்ணுறோமோ அதுதான் நம்மளுக்கு ஜாப் டிசைட் பண்ணும். அப்போது குரூப் டூவில் பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே இருக்க அதே மாடல் தான். என்ன ஒரே ஒரு விஷயம், இன்டர்வியூ அப்படிங்கிறது இங்கே கிடையாது. ஓகே, இன்டர்வியூ இல்லை, ரெண்டுலையுமே இன்டர்வியூ எடுத்துட்டாங்க. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். இப்போ அடுத்தது வேறு என்ன ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா இந்த குரூப் டூவையும் குரூப் டூவையும் பிரித்தது. அடுத்த மூணாவது ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா குரூப் டூ ஏக்கான மெயின் எக்ஸாம் எப்படி கண்டக்ட் பண்ணுறாங்க. ஓகே, எப்படி கண்டக்ட் பண்ணுறாங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதுலேயும் நம்பர் ஆஃப் பேப்பர் என்ன, ரெண்டு பேப்பர் இருக்குது. ஃபஸ்ட்டு பேப்பர் பார்த்தோம் அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு. ஓகேவா? இங்கே எப்படி நம்ம குரூப் டூ மெயினுக்கு வந்துட்டு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு டிஸ்கிரிப்ட் எழுதுகிறோமோ அதே போல் குரூப் டூ ஏக்கும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்துட்டு என்ன மாடலில் இருக்கும், டிஸ்கிரிப்டிவ் மாடல். ஓகேவா? இது குவாலிஃபையிங் எக்ஸாம். அப்போ நம்ம தமிழில் எந்த அளவுக்கு நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கோமோ அப்போ இந்த மாதிரி டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் கொஸ்டின் கேட்டாலும் ஆன்சர் பண்ணுற அளவுக்கு நம்ம ரெடியாக இருக்கணும். ஓகேவா? இதுக்கு அடுத்த சேஞ்சஸ் என்ன, ரெண்டாவதுல ஜென்ரல் ஸ்டடீஸ் இருக்குது. அடுத்து ரீசனிங் அண்டு ஜென்ரல் இன்டெலிஜென்ட், இந்த இன்டெலிஜென்ஸ் இந்த பேப்பரை வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் அப்படின்னா காமனாக ஜென்ரல் ஸ்டடீஸ்னு இருக்கும், mental mental ability or aptitude இந்த மாதிரி கான்செப்ட் மட்டும்தான் இருக்கும். பட் இங்கே எக்ஸ்ட்ரா என்ன பண்ணியிருக்காங்க, ரீசனிங் அண்ட் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறத இங்கே எக்ஸ்ட்ரா கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதனால் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த மென்டல் எபிலிட்டி அதுலேயும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதே போல் நம்ம ரீசனிங் பார்ட்டுங்கிற பார்க்கணும். ரொம்ப ஈஸியாகவே ஆன் the ஸ்பாட்டில் நம்ம ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு ஈஸியாக அதில் நம்ம கெஸ் பண்ணுற மாதிரி ஜஸ்ட் ஒரு பசில் கேம் மாதிரி தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம இன்னும் போக போக நிறையா வீடியோஸ்லாம் நம்ம பார்ப்போம். இங்கே என்ன பண்ணுறாங்க, ஜென்ரல் ஸ்டடீஸும் அப்ஜெக்டிவ் டைப் தான், ரீசனிங் அண்டு ஜென்ரல் இன்டெலிஜென்ஸும் அப்ஜெக்டிவ் டைப் தான். அதே போல் ஜென்ரல் தமிழ் மூணாவது பார்த்தோம் அப்படின்னா ஜென்ரல் தமிழ் இந்த மூணு கேட்டகரியில் இருக்கும், இதுவும் அப்ஜெக்டிவ் டைப் தான். அப்போது இங்கே கொடுத்துருக்கிறதுல மூணுமே அப்ஜெக்டிவ், ஒரே ஒன்று மட்டும் தான் டிஸ்கிரிப்டிவ் டைப். ஓகேவா? என்ன, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் மட்டும்தான் டிஸ்கிரிப்டிவ் டைப், மீதி எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா அப்ஜெக்டிவ் டைப் இருக்குது. ஸோ அது நம்மளுக்கு உண்மையிலே ரொம்ப மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். ஓகேவா? இதில் என்ன அப்படின்னா நாலு ஆப்ஷன் கொடுப்பாங்க. அந்த நாலு ஆப்ஷன் நம்ம கரெக்டான ஆப்ஷன் என்னவோ அதை மட்டும் நோட் பண்ணலாம். ஏன் அப்படின்னா இதில் டிஸ்கிரிப்டிவ் மாடலில் போன டைம் இருந்தது, இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தோம் அப்படின்னா டிஸ்கிரிப்ட் டைப்பில் இருந்தது. அப்போது அவங்களுக்கு வந்துட்டு என்னென்ன பாயிண்ட்ஸ் எழுதணும் அப்படிங்கிறது அந்த இடத்துல ப்ர ப்ரெச எப்படி ப்ரெசன்ட் பண்ணணும் அப்படிங்கிற ப்ராப்ளம் இருக்கும். அப்போது அது ஒரு பிரச்சனையாகவே இருந்தது. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இந்த எல்லாமே இது எல்லாத்தையுமே அப்ஜெக்டிவ் டைப்புக்கு மாற்றியாச்சு. இதுதான் ஸ்கோரிங். ஓகே, அப்போ நம்மளுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். ஜஸ்ட்டு அந்த நாலு ஆப்ஷனில் எது கரெக்டாக இருக்குங்கிறத எப்பயும் போல் நம்ம ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு ப்ரிலிம்ஸ்க்கு எப்படி ஒர்க் அவுட் பண்ணுவோமோ அதே போலயே இங்கேயும் நம்ம ஒர்க் அவுட் பண்ணிட்டு என்ன ஆன்சர் வரும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, இது ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு தான். ஸோ இதுதான் இங்கே முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது. அதனால இப்போ இருந்து ஏதாவது குரூப் ஃபோருக்கே நல்லா ப்ரிப்பேர் பண்ணுறது குரூப் ஒன்னாக இருக்கட்டும், குரூப் டூவாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, அது முக்கியமாக இந்த குரூப் டூ ஏவுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஓகே, இதுதான் அவங்க கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன். ஸோ அதனால் இதை நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது சம்மந்தமான போஸ்டிங்லாம் என்ன கொடுத்துருப்பாங்கங்கிறது இங்கே நோட் பண்ணி நோட் பண்ணியிருக்காங்க. இப்போ name of the post, name of the department, எதில் group two group two A சர்வீஸில். இதில் என்ன அப்படின்னா மே மேஜர் எல்லாமே பார்த்தோம்னா என்ன கேட்டகரி, நான் இன்டர்வியூ. ஓகேவா, எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா நான் இன்டர்வியூவில் இருக்கும். ஓகேவா, என்னென்ன போஸ்டிங் இருக்குது அப்படிங்கிறது இந்த இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் பார்க்காதவங்க tnpsc வெப்சைட்லேயே நீங்கள் பாருங்கள் என்னென்ன டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே மோஸ்ட்லி நான் இன்டர்வியூ போஸ்ட்டு. ஓகேவா, அப்போது இன்டர்வியூங்கிறது இதுலமே கிடையாது. இப்போ நீங்கள் அடுத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது டிகிரி அந்த group two group two A இல்லாமல் மற்ற கேட்டகரியில் உள்ள இன்டர்வியூ போஸ்ட். ஓகே, இது நீங்கள் அதனால் வந்துட்டு என்னங்க சார் கீழே இன்டர்வியூ போஸ்ட்னு கொடுத்துருக்காங்களே அப்படின்ட்டு நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிட வேணாம். ஓகேவா, இது வந்துட்டு மற்ற போஸ்டிங்க்கானது. இப்போ குரூப் டூ குரூப் டூ ஏக்கானது அதை நான் ஹைலைட் பண்ணியே காமிச்சிருக்கேன். Group two group two K ஏக்கான posting என்னென்ன, அது என்ன மாடல் அப்படிங்கிறது. ஓகேவா, ஸோ அதனால் ரொம்ப கிளியராக இதிலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு இதுக்கப்புறமும் நிறையா டவுட் இருக்கும். ஓகே, அந்த டவுட்டு பார்த்தோம்னா ஒரு ப்ராப்பரான இன்ஃபர்மேஷன் இல்லாமல் யூடியூப்பில் எந்த டிஸ்கஷன் வேணாம். ஏன்னா மொதல் விஷயம் என்ன அப்படின்னா எப்படி நாங்கள் அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறது இருக்கும். அப்போ நாங்கள் குரூப் டூக்கு தனியாக, குரூப் டூ ஏக்கு தனியாக அப்ளை பண்ணணுமா, இந்த மாதிரி எல்லா விஷயம் இருக்கும். எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் கிளியராக இருக்கலாம், அப்ளிகேஷனில் நல்லா கிளியராக இருக்கலாம். ஸோ அது எல்லாமே அப்டேட் பண்ணுவாங்க, நம்மளும் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக இது நம்மளுக்கு ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட்டு தான். Maths and Tamil, okay, general science, இது மூணை வந்துட்டு எந்த அளவுக்கு நம்ம டெப்த்தாக ப்ரிப்பேர் பண்ணுறோமோ அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து இதில் ப்ளஸ் பாயிண்ட் என்ன சார், இப்போ இந்த மாதிரி அப்ஜெக்டிவ் டைப்புன்னு மாற்றிருக்காங்க, ரீசனிங் அண்டு ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் இதை எக்ஸ்ட்ரா கொண்டு வந்திருக்காங்க, இதனால என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்கன்னா என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்னு எடுத்துட்டோம் அப்படின்னாவே இந்த மூணு தான் ரொம்பவே முக்கியமாக இருக்கும். ஜென்ரல் ஸ்டடீஸ், ஓகே, ஜென்ரல் தமிழை தவிர்த்து ஜென்ரல் ஸ்டடீஸு, அதே போல் ஆப்டிடியூட் இருக்கும் அண்ட் ரீசனிங் இருக்கும். ஓகேவா, இதுதான் முக்கியமாக இங்கே சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸில் இருக்கக்கூடியது. அப்போ நம்ம இதுலேயும் ரீசனிங் பார்ட் இன்க்ளூட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்மளும் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு எக்ஸாமுக்கு நம்மளும் சைட் பை சைடாக நம்ம ரெடி ஆகிறோம் அப்படின்னு அர்த்தம். எல்லாருமே வந்துட்டு tnpsc லெவல்லே நம்ம இருந்துக்கிறோம். சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏதாவது எக்ஸாம் இருந்தது அப்படின்னா அது என்ன மாடலில் அந்த ரீசனிங் கான்செப்ட்டு மேக்ஸ் நிறையா இருக்கும், அந்த ஒரு ரீசனை வச்சு நம்ம அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். இப்போது இதை இங்கே இன்க்ளூட் பண்ணும்போது, ரீசனிங் பார்ட் இங்கே இன்க்ளூட் பண்ணும்போது கண்டிப்பாக tnpsc எக்ஸாமுக்கு நம்ம எந்த அளவுக்கு கவனமாக ப்ரிப்பேர் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு எதுக்கும் நம்மளுக்கு யூஸ் ஆகும், சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கும் யூஸ் ஆகும், ரயில்வே எக்ஸாமாக இருக்கட்டும், எஸ்எஸ்சி எக்ஸாமாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாமே தமிழில் தான் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போது நம்ம படிக்கிற ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனும் ரொம்ப முக்கியமானது, வேல்யூபிளானது.
கண்டிப்பாக யூஸ் ஆகும். Because இந்த என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம எல்லாமே பார்த்தோம்னா அதர் ஸ்டேட் வந்து இங்கே தமிழ் tnpsc யோட போட்டி போட்டு இங்கே குவாலிஃபை ஆகிறாங்க, அப்போ இங்கே வந்துட்டு ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க அப்படின்னு நிறையா பேர் ஒரு கேட்டகரி பார்த்தோம்னா இந்த மாதிரி பேசிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ என்னாச்சு, இதை இன்க்ளூட் பண்ணுறதுல நம்மளும் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு குவாலிஃபை ஆகிறோம். அப்போ அதர் ஸ்டேட் விஷயங்கள்லையும் நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்லையும் நம்மளும் வந்துட்டு tnpsc கான்செப்டில் ஒரு தமிழ் பர்சனாகவும் நம்மளும் அங்கே போட்டி போடலாம். ஓகே, இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். இது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில். ஸோ கண்டிப்பாக இதே பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்களும் பாருங்கள், நல்ல விஷயங்களை நம்ம யோசிப்போம். கண்டிப்பாக நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு அரசு வேலையில் நம்ம இருப்போம். ஓகேங்களா? ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.